ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பாவங்க நடு தெருவில் வந்து நின்றுட்டு எங்கே போகிறது எங்கே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம கௌதமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி, இவங்க மூணு பேரும் வந்து எப்படி வந்து ஜ- ஜானகி அம்மா வந்து கௌதம் வந்து நம்பி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம பையன் வந்து போயிட்டா என்ன, நம்ம வந்து வீட்டில் இருப்போம் நம்ம வீட்டில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லாமல் என் பையன் வந்து அவன் என் என் வயிற்றுல பிறக்கலனாலுமே வந்து என் பையன் அவன் அவன் கூட தான் வந்து நான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆசையோட ஒரு பேராசையோட வந்து நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு தன்னுடைய பையன் கூட வந்து வந்துட்டோமே அப்படின்ற ஒரு ஆசையினால் வந்து வந்துட்டாங்க வெளியே. இப்போ அவங்களையும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியை வந்து நான் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து நம்ம கௌதம் வந்து வாழ போகிறாருங்க. சரி ஓகே, இப்படியால ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து கௌதமுக்கு வந்து என்ன பண்ணுறது, இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து ஒரு ஹோட்டல் எடுத்து அந்த ஹோட்டலில் வந்து முதல்ல வந்து நம்ம வந்து தங்கலாம், அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கௌதம் வந்து முடிவு எடுக்கிறாருங்க. சரி ஓகே, அதுக்கும் வந்து எல்லாருமே வந்து ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அங்கே போனாலுமே வந்து காசு பணம்லாம் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் யாராச்சும் சென்டரில் வந்து இந்த எஸ்எஸ்கே வந்து சென்டரில் வந்து சும்மாவே வந்து தேவையில்லாமல் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு டென்ஷன் வந்து பண்ணி விடுவான். என்ன கௌதம் மொத்தம் சொத்தெல்லாம் வந்து பிடிங்கி அமிச்சிட்டாங்களா, அதெல்லாம் வந்து நான் போட்ட திட்டம் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் வந்து எஸ்எஸ்கே இருந்துட்டு அவனும் வந்து ஒரு பக்கம் வந்து டென்ஷன் பண்ணுவான். ஆனால் இப்போ வந்து தன்னம்பிக்கையாக வந்து நம்ம கௌதம் இருந்துட்டு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என் சொத்து பணம் அதெல்லாம் போனதெல்லாம் வந்து எனக்கு வந்து பெருசு கிடையாது, எனக்கு வந்து என்னுடைய மனசில் வந்து தைரியம் இருக்குது, தெம்பு இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அதை வச்சு நான் வந்து எப்படி வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியும். எனக்கு வந்து இருக்கிற பட்டப்படிப்பு எல்லாத்தையுமே வந்து நான் வந்து அதை வந்து யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்னுடைய பிஸ்னஸ் மைண்டை வந்து யூஸ் பண்ணி எப்படியுமே வந்து நான் வந்து மேலே வந்துடுவேன். ஆனால் உங்களை மாதிரியெல்லாம் வந்து திருட்டு புத்தித்தனமாக வந்து திருட்டு சம்மந்தமாக வந்து திருடி சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து வாழ்ந்தது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கௌதம் வந்து கண்டிப்பாக வந்து அப்படி வந்து சொல்லி சொல்லுவார். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்ல விஷயமா தான் வந்து போயிட்டுருக்கு. நம்ம கௌதம் வந்து அந்த நம்பிக்கையோடு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவருக்கு வந்து எந்த வேலை தெரியும், என்ன வந்து பண்ணுவார், அவர் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து போய் கஷ்டப்பட போகிறாரு, திரும்ப வந்து முதல்லேருந்து வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து முதல்லேருந்து வந்து ஆரம்பித்து அந்த அவருடைய இது பொசிஷனை வந்து பில்ட் பண்ணி எப்போ வந்து குடும்பத்தை வந்து ஸ்டேபிளாக வந்து கொண்டு போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இதெல்லாமே வந்து புரிஞ்சிக்காமல் கார்த்திக் வந்து இதை வந்து மொத்தமாக வந்து அவர் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுபவிச்சுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து மனசுக்கு வந்து ரொம்ப வந்து வேதனையாகவும் மனசு வலிக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டாருங்க. தன்னுடைய அண்ணன் வந்து த அம் நம்ம சின்ன வயசுலேருந்து வந்து பார்த்துட்ருக்கோம், இவன் தான் என் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது இப்போ வந்து திடீர்னு வந்து அவன் வந்து உன் அம்மா வயிற்றுல வந்து பிறக்கல, அவன் வந்து உன் அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படிங்க வந்து சடனாக வந்து மாற்ற முடியாது?
அதை கண்டிப்பாக வந்து மாற்ற முடியாது. யாராக இருந்தாலுமே வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மனசுக்கு வந்து ஒரு வேதனை தரக்கூடிய விஷயமா வந்து இதை வந்து பண்ணிகிட்ருக்காரு நம்ம கார்த்திக் இருந்துட்டு. அதுக்கு மேலே இந்த அஞ்சலியை வந்து பார்த்திங்கன்னா பலார்னு எங்கே பார்த்தாலுமே வந்து பலார் பலார்னு வந்து கன்னத்திலே வந்து நாலு வந்து வச்சாதாங்க வந்து எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். அவள் பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக்கும் கௌதமுக்கும் இடையில வந்து மிகப்பெரிய ஒரு போர் வந்து உண்டாயிடுமோ, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பயங்கரமான ஒரு சண்டையை வந்து உண்டாக்கி விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கௌதம் கிட்ட இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையுமே வந்து வீடு முதல் கொண்டு பேங்க் பேலன்ஸு, நகை, சொத்து, பணம் எல்லாமே வந்து நம்ம கார்த்திக் பேரில் வந்து மாறிடுச்சு. இது வந்து கார்த்திக் பேர்லேயே இருந்தால் வந்து சந்தோஷம்தான். ஆனால் கார்த்திக் பேரில் வந்து இல்லாமல் மற்றவங்க யார் பேர்லையாச்சும் வந்து மாறி அது வந்து ஒரு வேறு மாதிரி வந்து போயிடுச்சுன்னா வந்து என்ன பண்ணுறதுன்னு தான் வந்து ஒரு கஷ்டமாகவே வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த சொத்து பத்து எல்லாத்தையுமே வந்து அந்த தாட்சானியும் அந்த எஸ்எஸ்கேவும் வந்து கண்டிப்பாக வந்து கார்த்திக்கிட்டேருந்து வந்து எப்படியுமே வந்து ஏமாற்றி வந்து பிடுங்கிடுவாங்க. அது வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலையும் வந்து கார்த்திக் வந்து உஷாராக இருப்பாரா? கண்டிப்பாக வந்து உஷாராக இருக்க மாட்டார். உஷாராக இருந்த கௌதம் இலக்கியா கிட்டே வந்து பயங்கரமாக வந்து கைவரிசையை வந்து காட்டிட்டாங்க. இதில் வந்து கார்த்திகெல்லாம் வந்து ஏமாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். எவ்வளோ அவங்களுக்கெல்லாம் வந்து துளி கூட வந்து அப்படியே ஈவு இறக்கன்றதே வந்து கொஞ்சம் கூட வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து கார்த்திகெல்லாம் வந்து அசால்ட்டாக வந்து ஏமாற்றிட்டு அந்த சொத்து பத்து எல்லாத்தையுமே வந்து நான் எஸ்எஸ்கே பேருக்கு வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறையவே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா கூட பிறந்தவங்க வந்து இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்கு வந்து வேதனையாகவும் இருக்குது, மனசு வந்து வலிக்குது. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து புது ஆஃபீஸ் புது முகம் எல்லாமே வந்து நான் தான் இதுக்கப்புறம் கார்த்திக் என்டர்பிரனர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுருப்பாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த கௌதம்ன்ற பேரெல்லாம் வந்து தூக்கி வந்து வெளியே கெட்டாசுங்கடா போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ண போகிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலையும் ரேவதிக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரியாது. ஸோ அவங்களுக்கு வந்து தெரிய வந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு வந்து போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து இருக்குது. அங்கே போயிட்டா வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜானகிக்கும் ரேவதிக்குமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பிள்ளையை வந்து இப்படி வந்து கஷ்டப்படுத்திட்டோமே, நம்மளுடைய பிள்ளையை வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்குமே வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்க போகுது. ஒரு பிள்ளைய தாய் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே இருக்கிற போராட்டம் பாச போராட்டம் வந்து அளவு கடந்து வந்து போயிட்டுருக்குது. ஸோ அதை வந்து எப்படியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த கஷ்டத்தையும் வந்து கொடுக்கக்கூடாது. நம்ம வந்து கடைசி காலத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுல வந்து கௌதம் வந்து தெளிவாக வந்து இருப்பார். கண்டிப்பாக வந்து அப்படி தான் வந்து இருக்க போகுது. இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து சரி ஓகே இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து ஓகே தான். ஆனால் இலக்கியாவும் கௌதமும் வந்து எப்போ வந்து பேர குழந்தைய வந்து பெற்று எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுக்காகவும் வந்து ஒரு பக்கம் வந்து சைட் பை சைடாக வந்து பிளான் பண்ணாங்கன்னா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை வந்து எப்போ அப்படின்னு சொல்லி கொடு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.